வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஒரு சின்ன டிப்ஸ் சின்ன நெல்லிக்காய், அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சின்ன நெல்லிக்காய் வந்து நிறைய பேர் சாப்பிட்ருக்கீங்க. அது வந்து கொஞ்சம் பல் கூச்சத்தை கூட உண்டாக்கும். இதை வந்து பல வகையில் நம்ம வந்து சாப்பிட்லாம். அதாவது உப்பு போட்டு ஊற வச்சு சாப்பிட்லாம், ஊறுகாய் வச்சு சாப்பிட்லாம், இன்னும் மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் குலுக்கி வச்சு ரொம்ப நேரம் வச்சுருந்துட்டு அது நல்லா ஊறி போன பின்னாடி அதை எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி பல வகைகளில் வந்து அதை சாப்பிடலாம். இதில் வந்து சின்ன நெல்லிக்காயில் வந்து நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. நன்மைன்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா, அந்த சின்ன நெல்லிக்காய் நம்ம வந்து பச்சையாக சாப்பிடும் பொழுது அதிகமாக நமக்கு வந்து விட்டமின்ஸ் சி கிடைக்குது. அடுத்து வந்து என்னென்னா கால்சியம் அதிகமாக நம்ம உடம்புக்கு அது வந்து சேருது. அதனால் அது வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நன்மை. இதே மாதிரி தீமைகளும் இதில் இருக்குது. என்னென்னா, இது வெறும் வயிற்றில் வந்து காலையில் சாப்பிட்டா நன்மை தான். ஆனால் 1-2க்கு மேலே வெறும் வயிற்றில் அது சாப்பிடக்கூடாது. அதுக்கு மேலே போகும்போது அது அமிலத்தன்மை வந்து அதிகமாகிறதுனால நிறைய பாதிப்பை உண்டு பண்ணும். இன்னொன்று, ஆப்ரேஷன் பண்ணவங்க, கர்ப்பிணி பெண்கள், தாய்ப்பால் கொடுக்குறவங்கெல்லாம் டாக்டருடைய அனுமதி இல்லாமல் இந்த சின்ன நெல்லிக்காயை சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது பல வகையான பக்க விளைவுகளை உண்டாக்கும். அதனால் சின்ன நெல்லிக்காய் நல்லது தான். ஆனால் 1-2 சாப்பிட்டா தான் நல்லது. அதுக்கு மேலே சாப்பிடும் பொழுது இந்த மாதிரி பாதிப்புகளை உண்டு பண்ணும். அதனால் அளவோடு சாப்பிடுவோம், ஹெல்த்தியாக இருப்போம். God bless you. Have.